மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த ஞானசேகரன் அப்படிங்கிற ஒருத்தரை கைது செய்திருக்காங்க. இந்த வழக்கு சார்ந்த சரியான திசையில இந்த வழக்கு போகுதா அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இதுல 3-4 விஷயங்களை வந்து ஹைட் பண்ணியிருக்காங்க. ஒன்று, இந்த பிரியாணி அப்படிங்கிற பிஸ்னஸ் இருக்கு இல்லையா, இவனோட இது, அது பிரியாணி கிடையாது, அது போதை பொருட்கள். இந்த மெத்தபெட்டமைன், ஹெராயின் இந்த மாதிரியான ஸ்டாம்ப் எல்லாம் வைக்க அதிக விலைக்கு விற்கக்கூடிய பொருட்கள் இருக்கு இல்லையா, இதை வந்து பல்கலைக்கழகத்தில் விநியோகம் செய்யக்கூடிய நபர்கள் அங்கே இருந்தது உண்மை. மேலும் அங்கே இருந்த நபர்கள் நிதானத்துல இல்லைங்கிறதுனால தான். ஏன்னா ஒரே ஒரு நபர் தான் 2 பேரை எதிர்க்கிறாங்கன்னா அந்த 2 பேரும் இவரை ஒன்று அடிக்கலாம், இல்லைன்னா இவர் திசை திருப்பிட்டு ஓடலாம். இது ரெண்டையுமே பண்ணாம அவங்க அவங்களுடைய ஆசைக்கு இணங்குறாங்க அப்படின்னா அப்போ சூழ்நிலை என்னன்னா நம்ம வேற ஏதாவது செய்ய போய் உயிருக்கு ஆபத்து ஏற்படுங்கிற பயத்துல தான் அவங்க இதை செய்யறாங்க. புரியுதுங்களா? ஸோ இங்க நடந்தது என்னன்னா, இந்த பிரியாணி, காஃபி டே, அப்புறம் நீங்க உணவு விடுதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருட்கள் அதிகமாக சேல்ஸ் ஆகிறத நமக்கு தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இதை நீங்க கனெக்ட் பண்ணீங்கன்னா அங்க ஒருத்தர் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கலாம். அந்த பெண் மிரட்டப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. நாமெல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆனதுக்கு காரணம் வந்து கவர்மெண்ட் நல்லா துரிதமா செயல்படுதுங்கிறது பொதுமக்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக. ஆக்சுவலா எஃப்ஐஆர் ரிலீஸ் பண்ணியிருக்க கூடாது இந்த கேஸ்ல. ஏன்னா பெண் சம்மந்தப்பட்டிருக்கும் பொழுது எஃப்ஐஆர் பொதுவாக ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஆனா இதை ரிலீஸ் பண்ணியும் எவ்வளோ நமக்கு கெட்ட பேர் வந்தாலும் பரவாயில்ல, இதை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு கவர்மெண்ட் ஏன் முடிவு பண்றாங்கன்னா, இதுல அந்த பொருள் இருக்கு இல்லையா, அந்த போதைப் பொருள் வாங்குறவங்களும் இருந்தாங்க, வித்தவங்களும் இருந்திருப்பாங்க. கரெக்டுங்களா? அப்ப அந்த வாங்கினவங்க யாரு, வித்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த வாங்கின பெரிய நபர்களை கண்டுபிடிச்சோம்னா இது எல்லாமே செல்வாக்கு மிக்க நபர்களுடைய குழந்தைகள். புரியுதுங்களா? அதனால அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே நிர்வாகமும் அரசாங்கமும் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு இந்த வழக்கை வந்து ஒரு குறிப்பிட்ட நபர் மீது வழக்கை செலுத்தி கொண்டு போறாங்க. அப்ப அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா என்னதான் சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட எங்கேயாவது அங்கொன்று இங்கொன்றுமா கண்டிப்பா இருக்கும். அதுவுமே உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அப்போ அந்த கேம்பஸ்குள்ள போனது யார் யாருங்கிற லிஸ்ட் உங்களால கண்டுபிடிக்க முடியலன்னா அது முழுக்க முழுக்க அழிக்கப்பட்டதாக தான் இருக்கிறது. இங்க எல்லாரும் என்ன சொல்றா, சிசிடிவி வைங்க வைங்கன்னு சொல்றீங்க. ஆனா அங்க இருந்ததுங்கிறது தான் என்னுடைய வாதம். அங்க இருந்தது, அதுல சிலருடைய முகங்கள் பதிவாயிருக்கு. அதை இப்போ வெளியிட்டா பல பேருடைய முகங்கள் வெளியே வருங்கிறதுனால அதை மறைக்கணுங்கிறது தான் இப்போ நடந்துட்டு இருக்கிற தவறு. இந்த மாதிரி பெண்களிடம் பாலியல் வன்புணர்வு செய்யறது இந்த டீம் இருக்கு இல்லையா, இந்த போதை மருந்து பயன்படுத்தக்கூடிய இந்த டீமுக்கு இது புதுசு கிடையாது. Gnansekaran போன்றவர்கள் 100க்கும் மேற்பட்ட பெண்களை வந்து அவ்வாறு செய்திருக்கிறார்கள். அதன் மூலமாக அவர்கள் பல முறை அவர்கள் அடி வாங்கியிருக்காங்க.
ஒரு சிலர் வந்து அடிச்சுட்டு இல்லைன்னா பிரச்சனை பண்ணிட்டு போயிருப்பாங்க, வழக்கு தொடுத்திருக்க மாட்டாங்க. இப்ப இந்த பெண் வந்து உங்களுக்கு வழக்கா தொடுத்ததுனால இது பொதுவெளிக்கு வருதே தவிர இந்த ஞானசேகரன் இதை பத்திலாம் கவலையே பட மாட்டான். ஏன்னா எவ்வளவுதான் இருந்தாலும் பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அதிகபட்சமா அவனோட சண்டைக்கு நிற்பாங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயத்த விட்டுடுவோன்னு விட்டுடுவாங்க. அவமானப்படுத்தக்கூடாது, அவங்க நம்ம ஃபேமிலி வந்து அசிங்கப்பட்டுடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த விஷயத்த கைவிட்டுடுவாங்க மோஸ்ட்லி. அந்த தைரியம் தான் இவன் இப்படி செஞ்சிருக்கான். இவனுடைய வீடியோ ஃபுட்டேஜ், இவன் யார் யார்கிட்டலாம் பேசுறாங்கிற ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எடுத்தோம்னா இவன் எவ்வளவு போதை மருந்து பொருளோட பசங்களோட சுத்துறாங்கிறதும் தெரிஞ்சிடும். இவனுக்கு சப்ளை பண்றவன் யாருன்னு தெரிஞ்சிடும், இவன்கிட்ட வாங்குறது யாருன்னு தெரிஞ்சிடும். இவங்களுடைய வீடியோ நிறைய இந்த போன்ல எடுத்து வச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி போதை ஆசாமிகளுக்கு என்ன பழக்கம்னா கண்டிப்பா நிறைய வீடியோஸ் எடுத்து வச்சு அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க, ரீயூஸ் பண்ணுவாங்கங்கிறதுனால கண்டிப்பா அந்த ஃபுட்டேஜை இவங்களே போலீஸோ இல்லைன்னா வந்து வேற அதிகாரிகளோ அழைச்சிருப்பாங்கங்கிறது என்னுடைய சந்தேகம். அதனால இந்த வீடியோ எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக நீங்கள் பரவுற உங்களோட குரூப்ஸில் நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து இந்த கேஸ் சரியான ரூட்டுக்கு போகும். இப்போ எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லை, ஐ மீன் சிசிடிவியே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அப்படி கிடையாது. அப்புறம் அங்கே இருந்தது ஒரு நபர்னு சொல்கிறாங்க, அதுவுமே தவறு. இவர் வெறும் வந்து சுற்றி திரிபவர், அந்த கேம்பஸை சுற்றி நான் திரிவேன் அப்படின்னு சொல்றாரு, அதுவும் தவறு. இவர் சுற்றி திரியவர் கிடையாது, இவர் போதை மருந்து விற்பனை செய்பவர், பிரியாணிங்கிற பேர்ல போதை மருந்தை விற்பனை செஞ்சுக்கிட்டு இருந்தவர். சரிங்களா? இவ்வளோ பாயிண்ட்ஸ் இருக்கும்போது இது எதுவுமே எஃப்ஐஆர்ல இல்லைங்கிறது தான் நம்ம வருத்தத்துக்குரிய விஷயம். அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை உங்களுடைய பல குரூப்ல ஷேர் பண்ணுங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. சரிங்களா? இப்போ இந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கணும். இந்த பொண்ணு மிரட்டப்பட்டிருக்கோங்கிறது தான் என்னுடைய ஆணித்தனமான சந்தேகம். சரிங்களா? ஜெய்ஹிந்த்.